ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் Mr kutty meenavan. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் நம்ம வந்து வீடியோ எடுக்க போகிறோம். என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அங்கே வந்து ஒரு கூண்டு மாதிரி ஒன்று இருக்குல்ல, தலை அந்த கூண்டு மாதிரி இந்த வலைலாம் போட்டு வச்சுருக்காங்களா, அந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா நிறையா காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் நிறைய பேர் அழைச்சிட்டு வந்து கண்காட்சி மாரி காமிச்சிட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல தான் இப்போ நம்ம காட்ட போகிறோம் வாங்க. அப்படி அந்த இதில் வந்து அப்படி என்ன தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நாங்களாம் இங்கே வந்துட்டு மீன் பார்த்துட்டு இருப்போம், அது இதுமா இங்கே நாங்கள் நடமாடிட்டு இருப்போம். அப்போ நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, கேர்ள்ஸு, பாய்ஸ் நிறைய பேர் வந்து ஒரு கண்காட்சி மாதிரி பார்த்துட்டே இருப்பாங்க. அந்த இடத்துல அப்படி என்னதான் இது இருக்குன்னு தெரிஞ்சு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. அங்கே பாருங்கள், பீச்சில் கார்லாம் போயிட்டு இருக்கு பாருங்க, மாதிரி சூப்பராக. இங்கே பீச் ரைடு எங்கே புதக்குழியில் மாட்டிக்கிட்டு சிக்கிட்டு கிடக்க போகிறாங்கன்னு சொல்கிறதுல, புதக்குழினா சும்மா தொந்தி பண்ண சொல்கிறேன், அதுலேருந்து எப்படியே வெளில வந்துடலாம். வீடியோவே போடுறதில்ல நீங்கள் வேறு ப்ரோ. நான் அங்கேருந்து என்னமோ கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கேன். இப்போ நம்ம வந்து அந்த கூண்டு மாதிரி இருக்குல்ல, அதுக்கிட்ட தான் போயிட்டுருக்கோம். சரி வாங்க, வேகமாக போயிடலாம். நம்ம கேமராமேனே இங்கே நிறைய முள்ளுலாம் கிடக்கு, பார்த்து வா. ஏய் முள் கிடக்கு, வேகமாடா பார்த்தியா, சரக்கு சரக்குன்னு வேகமா. அந்த இடத்துக்கு வந்து கிட்ட வந்தாச்சு. ஆனால் நாங்கள் வந்து ஒரு ஷார்ட்கட் வழியாக தான் அந்த வந்துட்டுருக்குறோம். அது வந்து அங்கேருந்து அந்த ஸ்டூடெண்ட்லாம் வந்து பார்க்க வர இடம்னா ஒரு சின்ன கொண்டு பாலம் மாதிரி கட்டியிருக்காங்க பாருங்க. பாலத்தை கம்மியா காமிடா பாலத்தா. ஆ வா வா, சரி சகத்துலையும் மாட்டிக்கிட்டோம் போல. ஏய் பைக்லாம் சாவி எடுத்துகிட்டு வந்தியா? ஆஃப் பண்ணி தானே எடுத்துகிட்டு வந்தா? சரி வா வா. அம்மா பரவாயில்ல பரவாயில்ல விடு. ஃபஸ்ட்டு நம்ம வந்து உங்கள்கிட்ட காட்ட போகிறது வந்து கூண்டை காட்டலை, இந்த நம்மளோட பாலத்தை தான் காட்ட போகிறேன். அந்த காலத்துலலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வேமா வாடா, ரொம்ப லாங்காக போயிட்ட பேர். டேன் டேன் ஃபஸ்ட்டு வந்து ஆ அங்கேருந்து விட்டியாடு அப்படியே கிட்டா கிட்டா கொஞ்சம் கிட்டா வாடா கிட்டா. சேர அப்படி தட்டிங்களாண்டா. ஆ ஓடுதில்ல விடியா. ஆ இப்போ அப்போல்லாம் வந்து முன்னாடி இந்த சிமெண்ட்டு சிமெண்ட்டு இதில் பாலத்தை கட்டுறதுக்கு முன்னாடி இப்படி தான் வந்து பாலம் கட்டினாங்க. பாலத்தை நல்லா காமிடா, பாம்பன் பாலத்தை. பாலம்லாம் ஃபஸ்ட்டு இந்த முறையில் தான் வந்து அந்த காலத்துலலாம் இந்த முறை தான் மொத மொதல் பாலங்கிறத ஆரம்பித்தது. இந்த மாரி கட்டுமானம் தான் பாலங்கிறத ஆரம்பித்தாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்தில் நடந்து வந்து அந்த கூண்டை வந்து பார்க்க போவாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே ஒரு போர்டு ஒன்று வச்சுக்கிறாங்க. அந்த போர்டில் வந்து என்னன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு போய் பார்க்கலாம். கிட்டாங்க கிட்டாங்க ஸ்பீடாக கிட்டாங்க. இங்கே வந்து இப்போது என்ன இருக்குன்னா, தமிழ்நாடு வனத்துறை நாகப்பட்டினம் வன உயிரினங்கள் கோட்டம், வேதாரண்யம் வன உயிரின சரண சரகம் கோடியக்கரை, கடல் ஆமை குஞ்சு பொறிக்கும் கூடம். ஓ இது என்னன்னாக்கா வந்துட்டு கடல் ஆமைகள்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து இந்த கடலோர பகுதியில் வந்து குஞ்சு இது முட்டை போட்டு போட்டு போவோம். அந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இந்த இந்த கூண்டுக்குள்ளே வந்து வச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம் அப்படி தான் வச்சிருவாங்கன்னு நினைக்கல, வச்சிருவாங்க. கடல் ஆமைகள்லாம் இந்த கடலோர பகுதியில் வந்து முட்டை போடும். அந்த முட்டையெல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த கூண்டுக்குள்ள வச்சிருவோம். ஒரு சில பேர் வந்து எப்படிப்பா இந்த கூண்டுக்குள்ளே வந்து கடலாமை வந்து முட்டை போடுமா அப்படி சொல்லி நினைப்பாங்க. கடலாமை வந்து முட்டை வந்து கடலோர பகுதியில் போடும். இந்த இந்த இதை பார்த்தாலே தெரியும்.
இது வந்து கடலுக்கு அடியில் வந்து ஆமை அப்படி மேய்ஞ்சிட்ருக்கும். கடலோரத்து பகுதியில் வந்து இந்த மாரி ஒரு சில ஆமை வந்து பள்ளங்கிள்ளி முட்டை போட்டுட்டு ஒரு சில ஆமை நல்லா சேஃப்டியாக உயிரோட போயிடும். ஒரு சில ஆமை வந்து முட்டை போடுறப்ப இறந்து போயிடுமா என்னன்னு தெரியல. ஆனால் கடலோரத்துலலாம் இறந்து போய் இறந்து போய் கிடக்கும். இதான் வந்துட்டு அந்த முட்டை போட்ட அந்த குஞ்சுகள். குஞ்சை கிட்ட காமிடா. ம் அந்த இது கடலாமை போடுற குஞ்சு ஆமைகள். இது முட்டைகள், இது ஆமை. ஆமை, முட்டை, குஞ்சி, இப்படிதான். இது வந்து அந்த முட்டையை வந்து கடலோரத்தில் வச்சுனாக்கா டப்பு டப்புன்னு ம ஏதாவது ம- மண் சரிவு, ஆளால அடிச்சிட்டு போகிறதுல ஏதாவது டேமேஜ் ஆகிடும் அப்படி சொல்லிட்டுக்காக இந்தமாரி நம்ம கவர்மெண்ட்லேருந்து தமிழ்நாடு அரசு வந்து என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, அழகாக இந்தமாரி கடலாமை கடலாமை வந்து முட்டை போடணும், முட்டை போட்டு சேஃப்டியாக குஞ்சு பொரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்தமாரி ஒரு கூண்டை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறாங்க. இப்போ வந்து இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஒரு ஒரு அடிக்கும் ஒரு அடிக்கும் தள்ளி தள்ளி அப்படியே வந்துட்டுறா. ஒரு அடிக்கும் ஒரு அடிக்கு தள்ளி தள்ளி ஒரு ஒரு குழி குழியாக இருக்கும். அந்த குழியிலலாம் பார்த்தீங்கன்னா முட்டை வந்து நிறையா இருக்கும். இந்த ஆமை முட்டைகள்லாம் நிறையா இருக்கும் கொச்ச கொச்சன்னு. அதுக்கு வந்து ஒரு நாட்கள் டேட்டு வச்சுருப்பாங்க. அந்த நாட்கள் டேட்டு வந்தோடனே இப்போ கோழி எப்படி முட்டை பொரிச்சு இருபத்தொரு நாள் தானடா? ஆ
ஆமாம்,
ஆ இப்போ கோழிக்கு எப்படி இருபத்தொரு நாள் கழிச்சு முட்டை குஞ்சு பொரிச்சிருது, அந்த மாதிரி இங்கேயே இந்த ஒரு போர்டு ஒன்று வச்சுக்கிறாங்க. அதில் இருக்குது டேட்டு வந்து பன் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ தான் வச்சுக்கிறாங்களோ. கீ காச்சன் ஃபோக்கஸ் பண்ணுறா.
வேறு ஜூம் பண்ணி காட்டுவா.
வேணாம் வேணாம், இது சூம் பண்ணாத, ஒன்றும் தெரியாது, விடு விடு. போண்டா பண்ண சூமை குறைச்சி இங்கேறா தெரியுதா? இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த டேட்டுக்குள்ள தான் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. என்னமோ ஒரு பேர் போட்டுருக்கு, கி கிச்சான் கிச்சானோடை கிச்சானோடைன்னு போட்டிருக்கு. எண்பத்தி நாலு நார்த் எக்கு. ஆ இங்கே வந்து முட்டை எக் எத்தனை எக்ஸ் வந்துருக்குன்னு பார்த்தோன்னா எண்பத்தஞ்சு எக்ஸ் இருக்குது. ஆமாம், சரி வாங்க நம்ம இது இந்த கூண்டை வந்து பார்த்துருப்பீங்க. ஒரு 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 அடிக்கும் ஒரு ஒரு குழிக்கல்லி குழிக்கல்லி சூமை குறைச்சிட்டேல்ல, ஒரு ஒரு அடிக்கும் குழிக்கல்லி குழிக்கல்லி முட்டையை பயிச்சு பயிச்சு வச்சுருப்பாங்க. அது ஒரு டேட்டு கொடுத்து முட்டையை வந்து எடுத்து குஞ்சாக பொரிச்சிருக்கும். எடுத்து அழகாக கடலில் வந்து கவர்மெண்ட் வந்து கடலில் விட்டுருவாங்க. இதுதான் இப்போ நல்லா சுத்தமான முறையில் கட்டுமான பகுதியில் இருக்குது. ஆனால் பழைய கட்டுமா பழைய முட்டை விடுறது வந்து இப்படி தான். பழசுனாக்கா ஃபஸ்ட்டு செஞ்சுருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு புதுசாக கட்டலான்னு சொல்லி பெருசாக கொஞ்சம் கட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். இது இதை பார்த்துட்டிங்கன்னா அங்கே நடுவில் ஒன்று இருக்குது. ஒரு வேளை தண்ணி ஊற்றி அதுலேயே மேய விடுற மாதிரி இருக்குது இந்த குஞ்செல்லாம். அதில் மேய இதில் போர்டுலாம் நிறைய வச்சுக்கிறேன். இங்கே பாருங்க, இதில் வந்து
கீச்சான் ஓடைடா, கீச்சான் ஓடை.
கீச்சானோடை சைட்டு, கீச்சானோடை டேட் வந்து ரெண்டா ரெண்டாம் மாதம் வச்ச டேட்டு. சைன் நம்பர் என்னதுடா பதினெட்டுன்னு இருக்குது.
நம்பர் படி வச்சுருக்காங்க.
எக்ஸ் வந்து இவ்வளோ இருக்குது. இந்த மாதிரி இப்போ வந்து இதில் வந்து அந்த முட்டை எடுக்கிறாங்கல்ல, முட்டை எடுக்கிறப்ப தான் ஸ்டூடெண்ட்லாம் இங்கே வந்து அந்த முட்டை எடுக்கிறப்ப காமிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். சரி, அந்த முட்டையும் குஞ்சையும் வெளியே எடுக்கிறப்ப அது ஒரு வீடியோவாக உங்களுக்கு நான் எடுத்து போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தனாக்கா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு சூப்பர் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது பண்ணிட்டு போங்க, ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு ஷேர் பண்ணிட்டு போங்க. நம்ம மிஸ்டர் குட்டி சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஓகே, பாய், டாட்டா. இப்போ வந்து இது வந்து என்ன இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வேதாரண்யங்கிற மாவட்டத்தில் உள்ள ஒரு கோடியக்கரைங்கிற ஊர். கோடியக்கரை இந்த எண்டு, இந்த இந்தியன் மேப்பில் வந்துட்டு மூக்கு மாதிரி இப்படி வளைஞ்சு இப்படி வருது இல்லை, அதோட எண்டு பகுதி தான் இது. அதனால தான் இந்த மாதிரி பெரிய வட்டாரமாக இருக்கும். Okay, bye, tata.